எல்லோருக்கும் வணக்கம். என் பெயர் Dhanalakshmijayaraman. இப்போ இந்த வீடியோ எதை பற்றினா, சுகப்பிரசவத்துக்கு பாட்டி சொன்ன வைத்தியங்கள் என்னென்னு பார்ப்போம். நான் இதுக்கு முன்னாடி ஒரு வீடியோவில் டாக்டர் சொன்ன அறிவுரைகள்னு பார்த்துருப்பேன். அந்த வீடியோவும் எல்லோரும் பாருங்கள். இப்போ இதுதான் இம்பார்ட்டன்ட் ஆனதே. இப்போ என்னோடய சொந்த அனுபவத்தில் தான் இது எல்லாமே சொல்ல போகிறேன். நான் 2 பேபியுமே நார்மல் டெலிவரி தான். ஃபஸ்ட்டு உல தண்ணின்னு சொல்லுவாங்க. உல தண்ணினா அரிசி போட்டு உல வைப்போம், உல வச்சு அரிசி போடுவோம்ல அரிசி வடிக்கிறதுக்கு, அந்த தண்ணியை எடுத்து வெண்ணெயை போட்டு குடிக்கிறது. இது எப்படி செய்யணும்னு நான் சொல்கிறேன். இது 3 மந்த்லேருந்து நிறைய பேர் சேர்ப்பாங்க. ஆனால் நான் வந்து 7 மந்த்லேருந்து தான் சேர்க்க ஆரம்பித்தேன் ஃபஸ்ட் பேபிக்கு. அப்போ தானே அம்மா வீட்டுக்கு போவோம், அதனால சேர்ந்து அப்போலேருந்து சேர்க்க ஆரம்பித்தேன். இந்த உலை தண்ணி இப்போல்லாம் குக்கரில் சமைக்கிறாங்க. ஆனால் இதுக்காக நீங்கள் ஒரு 3 மந்த்து உலை வச்சு சமைங்க. இப்போ தண்ணி வச்சுட்டு உலை கொதிச்சோடனே நம்ம என்ன பண்ணுவோம், அரிசி போடுவோம். அரிசியை போட்டோடனே லைட்டாக கொதி வந்துடும். அந்த கொதி தண்ணியை எடுத்துங்க. எடுத்துட்டு லைட்டாக இத்தினோண்டு வெண்ணெயை கலந்து விடுங்க. டெய்லி குடிங்க. டெய்லி எந்த டைம் வேணாலும் சரி, ஒரு 11 மணி 12 மணி அது மாதிரி ஒரு மதிய நேரத்தில் குடிங்க. வெண்ணெயை கலந்துட்டு லைட்டாக ஆற வச்சு குடிங்க. இது எதுக்காகனா பனிக்கூடத்தில் நீர் வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ என் பையனுக்குலாம் நான் வந்து இங்கே இருந்தேன் மாமியார் வீட்டில், கவனிக்க யாரும் இல்லை, நம்மளாக பார்த்துக்கிறது. அதனால நான் அதை வந்து ஃபாலோ பண்ணவே இல்லை. அதனால தண்ணி அதிகமாகிடுச்சு, பனிக்கூடத்தில் தண்ணி அதிகமாகிடுச்சுன்னு சொன்னாங்க. பொண்ணுக்குலாம் 7 மந்த்லேருந்து தான் ஃபாலோ பண்ணேன். அதுக்கப்புறம் இது தெரிஞ்சு ஸ்கேன் பண்ணி தெரிஞ்சதுக்கப்புறம் தான் பையனுக்கு வந்து நான் உல தண்ணியை ஆட் பண்ண ஆரம்பித்தேன். 8.5 9 மாதம் இருக்கும். அப்போ தான் உல தண்ணியை குடிக்க ஆரம்பித்தேன். சரிங்களா? இது 7 மந்த்லேருந்தே டெய்லி குடிங்க. உங்களுக்கு நார்மல் டெலிவரி ஆகணும்னா இதை ஃபஸ்ட்டு ஃபாலோ பண்ணுங்கள். இப்போ செகண்ட் ஒன் பார்த்தீங்கன்னா எண்ணெய் குளியல்னு சொல்லுவாங்க. நைட்டு 7 மந்த்லேருந்தே செய்ய ஆரம்பிங்க. அதுதான் கரெக்டு. இந்த இடுப்பு எலும்பு இருக்குது பார்த்தீங்களா, பின்னாடி இந்த இடுப்பு எலும்பு ஃபுல்லாக வயிற்றுல சுட சுட தண்ணி ஊற்றிடாதீங்க. என்ன ஆனால் வயிற்றுல ஃபுல்லாக பின்னாடி இடுப்பு எலும்பு முன்னாடி எல்லாமே என்ன பண்ணுங்கள், எண்ணெயை தடவிடுங்க. விளக்கெண்ணையோ நல்லெண்ணையோ நல்லா தடவிடுங்க. மசாஜ் மாதிரி லைட்டாக தடவுங்க. நீங்கள் தடவுங்க, அம்மாவையோ ஹஸ்பண்டையோ யாரோ தடவ சொல்லுங்கள். தடவிட்டு தூங்க போகிறதுக்கு முன்னாடி சுடுதண்ணி வச்சு அந்த சுடுதண்ணியை நல்லா இப்படி இப்படி விளாவி விடுங்க. விளாவி விட்டால் என்னது, குழந்தை வந்து கீழே அப்படியே இறங்கும். இது எல்லாமே பாட்டி சொன்ன வைத்தியம் தான். இப்படி எல்லாம் இப்படி நல்லா தடவி விட்டுட்டு சுடுதண்ணியை வச்சு குடிங்க. டெய்லி நைட்டு படுக்க போகிறதுக்கு மாதிரி இது குளிச்சிங்கன்னா உங்களுக்கு நல்ல தூக்கமும் வரும். இந்த குழந்தை வந்து நல்லா கீழே இறங்குற மாதிரி உங்களுக்கே ஃபீல் ஆகும், தெரியும். வயிற்றுல சுடுதண்ணியை சுட சுட ஊற்றிடாதீங்க, இடுப்பில் நல்லா பின்னாடி ஊற்றுங்க. இந்த இடுப்பு எலும்பு நல்லா தடவி விட்டு தடவி விட்டு ஊற்றுங்க. இப்போ தேர்டு ஒன் பார்த்தீங்கன்னா சோம்பு கஷாயம். சோம்பு கஷாயம்னா இதுவும் வந்து குளிச்சு முடிச்சுட்டு வரீங்களா, குளிச்சு முடிச்சுட்டு வந்ததுக்கப்புறம் நல்லா சோம்பை வறுத்துருங்க. கருகிற மாதிரி வறுத்தணும். ஒரு கைப்பிடி அளவு, இவ்வளோ கைப்பிடி எடுத்து போட்டுட்டு நல்லா கருகிற மாதிரி வறுத்துருங்க. வறுத்துட்டு அதில் வந்து ஒரு டம்ளர் தண்ணியை ஊற்றுங்க. இல்லை தனியாக நீ தண்ணியை கொதிக்க வச்சாலும் ஓகே. ஊற்றி இந்த சோம்பு கஷாயத்தை போட்டு அதை அரை டம்ளர் வர வரையும் இது பண்ணுங்க. அப்புறம் கை பொறுக்கிற சூடில் எடுத்து குடிங்க. டெய்லி நைட்டு குடிங்க, நல்லது. எதில் இருந்தேன்னா ஒரு 8th month இல்லை 9th மந்த்லேருந்தே குடிக்கலாம். இந்த சோம்பு கஷாயம் வந்து ஒரு நல்ல ரெமெடி. நீங்கள் எல்லாருமே ட்ரை பண்ணலாம். நான் வந்து 7th மந்த்லேருந்தே என்னோடய ஃபஸ்ட் பேபிக்கு குடிக்க ஆரம்பித்தேன். நம்ம ஃபஸ்ட் பேபி தான் வந்து நார்மல் டெலிவரி ஆகிட்டா போதும். செகண்ட் பேபி எப்படியோ நம்ம நார்மல் டெலிவரி ஆக்கிடலாம். ஃபோர்த் ஒன் பார்த்திங்கன்னா விளக்கெண்ணெய் ஆம்லேட்டுன்னு சொல்லுவாங்க. எப்போவுமே முட்டையை கலக்கிடுங்க. கலக்கிட்டு தோசைகளை ஊற்றிட்டு விளக்கெண்ணெய் இருக்குது பார்த்தீங்களா, அதை ஊற்றி உப்பு தேய்க்கவே தேவையில்லை, வெறும் மிளகுத்தூளை மட்டும் மேலே தூவிட்டு எடுத்து சாப்பிடுங்க. இது எப்போ சாப்பிட்னா 9th month ஆகிடுச்சுல்ல, 9th month ஆகி டெலிவரி டேட்டுக்கு ஒரு 15 நாள் 10 நாள் முன்னாடி அது மாதிரி இருக்கும்போது இதை போட்டு சாப்பிடுங்க. ரொம்ப எனக்கு டிசென்ட்ரியாக போகுது அது மாதிரி இருக்கவங்க சாப்பிடாதீங்க. இது பனிக்குடம் வந்து தண்ணி ஏற்கனவே நிறைய இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களாம் சாப்பிடாதீங்க, சரிங்களா? நல்ல டியூ டேட் வரப்போகுது, எனக்கு நல்ல சுகப்பிரசவம் ஆகணும் வலி இல்லாமல் அப்படின்னு நினைக்கிறவங்க மட்டும் இதை சாப்பிடுங்க. இந்த 4 டிப்ஸுமே நீங்கள் ஃபாலோ பண்ணாமல் கண்டிப்பாக நார்மல் டெலிவரி ஆகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். Thank you.